வணக்கம். ராணிப்பேட்டை மாவட்டம் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பாக உண்ணாவிரத போராட்டம். இந்த போராட்டம் எதற்காக என்றால், நமது சங்கத்தின் நிறுவனர் வழக்கறிஞர் ஈசன் முருகசாமி அவர்களை பொய் வழக்கில் கைது செய்து சிறையில் அடைத்திருப்பதை கண்டித்து தமிழ்நாடு முழுவதும் அனைத்து மாவட்டங்களிலும் உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. காவல்துறை பொய்யான வழக்கை பதிவு செய்து நிறுவனரை சிறையில் அடைத்திருப்பதை கண்டித்தும் நாங்கள் உண்ணாவிரத போராட்டத்தை கடைபிடித்துக் கொண்டிருக்கிறோம்.
விவசாயிகளை கைது செய்ததை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். நிறைவேற்று, நிறைவேற்று. கோரிக்கைகளை நிறைவேற்று. போராட்டம் இது போராட்டம், விவசாய உண்ணாவிரத போராட்டம். நிறைவேற்று, நிறைவேற்று. கோரிக்கைகளை நிறைவேற்று. நியாயம் தானா, நியாயம் தானா? கைது செய்தது நியாயம் தானா? விடுதலை செய், விடுதலை செய். ஈசன் ஐயாவை விடுதலை செய். விடுதலை போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
உண்ணாவிரத போராட்டம்.
உண்ணாவிரத போராட்டம்.
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
விவசாயிகளை விடுதலை செய்,
விவசாயிகளை விடுதலை செய்,
விவசாயிகளை விடுதலை செய்.
விவசாயிகளை விடுதலை செய்.